வெறும் நூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. நூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர் பாருங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா? வெறும் இரநூறு ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர்.
தீபாவளி வரைக்கும் டூ ஹண்ட்ரட் டாப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. தீர தீர போட்டுக்கிட்டே இருப்போம், வந்து வாங்கிட்டே இருக்கலாம்.
ஓகே, டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இங்கே பார்த்தீங்களா? ஏய், வெஸ்டர்ன் வியர் லவர்ஸ்லாம் இருக்கீங்கன்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்கப்பா. இந்த சைஸில் போடுறோம். எவ்வளோ அழகான ஒரு கலர்ஸ்னு. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலர். இந்த மாதிரி தீபாவளிக்காக நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. டூ ஹண்ட்ரட் தானா? இதோட ஸ்லீவ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ஷர்ட் டைப்பில் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அதாவது ஒரு மீட்டர் காஸ்ட்லேயே நீங்கள் வந்து வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸே வாங்க போகிறீங்க. வெஸ்டர்ன் வியருக்கு பெஸ்ட்டான ஒரு ஷாப்னு இது. ஸோ அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். தீபாவளிக்காக செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. வேற எங்கே இருந்தும் இல்லை, மதுரையில் இருக்கக்கூடிய எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்லேருந்து தான் இப்போ நீங்கள் இந்த வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறீங்க. வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, தீபாவளிக்காக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து சொன்னீங்களா, ஸோ வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸை தவிர்த்தும் எங்களுக்கு ஒரு சில கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா. ஸோ தீபாவளிக்காக அந்த கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி மதுரையில் நம்மளோட ஃபேஷன், அதாவது எஸ்எஸ் ஃபேஷன் ஹப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்தம் பாலம் அதுக்கு கீழே இருக்கும். அதாவது யாதவா விமென்ஸ் காலேஜ் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து எஸ்எஸ் ஃபேஷன் ஹப் இருக்குது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா யாதவா காலேஜ்லேருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது க கரூர் வைஷ்யா பேங்க்குக்கு அப்படியே ஆப்போசிட், பில்லர் நம்பர் நூற்றி நாற்பது. ஸோ அந்த அந்த பில்லர் நம்பருக்கு நூற்றி நாற்பதுக்கு ரொம்ப நியர்பைல தான் மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எஸ்எஸ் ஃபேஷன் ஹப் இருக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். அக்கா, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்காக்கா?
இருக்குடாம்பா, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கு.
இருக்கு இருக்கு. சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் வந்து கொரியர் மூலியமாக ஆன்லைனில் நீங்கள் இருந்து வாங்கிக்கலாம். அந்த அளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. வீடியோக்குள்ளே போயிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுக்க போகிறாங்க. அக்கா, இது ப்ரைஸ் என்னன்றதை என்கிட்ட சொல்லிட்டீங்க. இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு?
இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தீபாவளி வரைக்கும் இருக்கு.
தீபாவளி வரைக்கும் இருக்காம்ப்பா, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் சொல்ல போகிறேன். வெறும் நூறு ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க இந்த வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வேற எங்கே தேடினாலும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்க முடியாது. ஜஸ்ட் நூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர் பாருங்க, செம சூப்பராக இருக்கா? ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஹண்ட்ரட் ருபீஸில் இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து உள்ள இன்னர்ஸ் போட்டு போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும்ல.
போட்டு நல்லா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய போகுதுடாமா.
நிறைய இருக்கு. இங்கே பாருங்க, ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க இது.
ம் ஆக்சுவலாக இந்த மாதிரியே கேட்கவும் செஞ்சாங்க.
கேட்குறாங்க. ஓ
ஆமாம் ஆமாம் ஆமாம், லைட்டாக இருக்குன்னு சில பேர் ஃபீல் பண்ணாலும் பல பேர் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
ஆ
வெறும் நூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஃபுல் அண்ட் வெஸ்டர்ன் வியர் எல்லாம் ஒரு ஷர்ட் டைப்பில் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அதாவது ஒரு மீட்டர் காஸ்ட்லேயே நீங்கள் வந்து வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸே வாங்க போறீங்க. ஃபேப்ரிக் பொறுத்தவரை நான் சொல்கிறத விட நேரில் வந்து நீங்கள் பாருங்க, அடிபொலியாக இருக்குங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா? ஏய், ரொம்ப அழகா இருக்குப்பா. எல்லாம் உள்ள கான்ட்ராஸ்டான உள்ள இன்னர்ஸ் போட்டு போட்டாலும் சூப்பராக இருக்கும்.
இன்னர்ஸ் போட்டுட்டு போகும்போது நல்லா இருக்கும்.
இது என்னதுக்கா?
டிஷர்ட்டோட போட்டுக்கலாம். இதெல்லாம் கார்டிகன் மெட்டீரியல் தாம்மா.
கார்டிகன் மெட்டீரியல்.
நம்ம லாஸ்ட் டைம் நம்ம வந்து இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
அந்த குளிருக்கு போட்டுப்போம்ல.
ஆமாம் ஆமாம், லைட் இருக்கு, லைட் இருக்கு.
இது இருக்கு போட்டுக்க.
இது ஆக்சுவலாக நீங்கள் எப்போ வேணால் போட்டுக்கலாம்.
அக்கா, இது ப்ரைஸு ஹண்ட்ரட் தானா?
இதுவுமே ஹண்ட்ரட் ராமா. சரிங்களா?
ஏ, இதுவுமே ஹண்ட்ரட் தானாப்பா.
தீபாவளி ஆஃபருக்காக எல்லாமே ஹண்ட்ரட் தான். இதுவுமே நிறையா ஆக்சுவலாக ஸ்டாக் வந்து இறக்கணும்னு கடைக்கு வந்தவங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அதனால் சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க.
ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க இது. ரொம்ப அழகா இருக்கு. இம்பாசிபிள் ப்ரைஸ். வேற யாராலையும் இந்த ஒரு ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியாத ஒரு விலையில வாங்க போறீங்க. வெறும் நூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்க. இதெல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அந்தளவு சூப்பராக இருக்குது. எஸ்எஸ் ஃபேஷன் ஹப் அப்படின்னாலே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷாப்பிங் அப்படின்றது மக்கள் மத்தியில் வந்து பேரே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அக்காவே சொன்னாங்க. Because அந்தளவு கலெக்ஷன்ஸ், அவங்களோட கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் பயங்கர அஃபோர்டபுளுங்க. Standard look western wear collections பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பத்து கடை ஏறி இறங்கிட்டு பதினொன்றாவது கடை இங்கே வரலன்னா நீங்கள் என்னன்னு கேளுங்க. ஏன்னா இதோட ப்ரைஸ் அந்த மாதிரி. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. பர்சனலாக இங்கே இருந்தது, இதை நான் எடுத்து நான் காமிக்கிறேன். ஏன்னா இது லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. என்னன்னா இப்போ நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அசார்டட் கலெக்ஷன்ஸ். இதுலேயே எனக்கு வந்து இன்னும் ஒரு பீஸ் கொடுங்க, இல்லை வேறு சைஸ் கொடுங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது எல்லாமே அசார்டட். வெறும் இரநூறுபாய்க்கு நம்ம பார்க்க போகிறோம். அக்கா, இது அசார்டட் அப்படின்றது சொல்லிட்டோம். மிக்சடான இந்த கலெக்ஷன்ஸில் என்னென்ன சைஸஸ் அக்கா இருக்கும்?
ஆ ஆமாம், எம் இருக்கும்டா. M L double X L X L.
Okay, just உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டே வெறும் இரநூறுபா மட்டும்தான். அதுவும் இந்த க்ரீன் கலரோட ஃபேப்ரிக்லாம் அடிபோலியாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் இரநூறுபாய்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபருக்காக, கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர். Because செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. தீபாவளிக்காக இந்த ஆஃபர் தீபாவளி முடியிற வரைக்கும் வெறும் இரநூறுவாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
இந்த ஆஃபர்
இங்கே பாருங்க, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான், எல்லாமே இருக்கு.
ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாமே இருக்குது. டூ ஹண்ட்ரட் தாண்டாம்மா.
டக்கு டக்குன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிங்கிள் பீஸ்னால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யாருமே சிங்கிள் பீஸ் வாங்க போகிறதில்ல, because இதோட ப்ரைஸ் அந்த மாதிரி.
இல்லை, ரொம்ப அழகாக இருக்கும்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் செம்ம ஸ்டைலிஷாக இருக்குங்க.
அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ்.
மெட்டீரியலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ நீங்கள் எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்பில் வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபேப்ரிக் வைஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேற ஒரு கலரில் பார்த்தோம்ல, அதுலேயே வந்து இன்னொரு கலர் டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இங்கே பார்த்தீங்களா? ஏய், வெஸ்டர்ன் வியர் லவர்ஸ்லாம் இருக்கீங்கன்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்கப்பா இந்த சைஸில் போடுறோம். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்ல சூப்பரான ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக். வாவ், இந்த பிளாக் பாருங்களேன், ஏய் செம்மையாக இருக்குது. இது பாருங்கப்பா, டூ ஹண்ட்ரட் தானா? இதோட ஸ்லீவ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குது. அக்கா, இதுக்கு வந்து என்னக்கா உங்ககிட்ட பேண்ட்டு இந்த மாதிரி ஸ்கர்ட் தாங்க வாங்க.
பேண்ட் பலோசோ பேண்ட்ஸ் எல்லாம் இருக்குடாமா. ஸ்ட்ரெயிட் பேண்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே, ம் ஸ்கர்ட்ஸ் இருக்குது.
ஸ்கர்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, எல்லாமே இருக்காண்டாமா.
ஓகே, இங்கே பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு.
ஓகேங்களா?
அக்கா, இவ்வளோதான் கலெக்ஷன்ஸாக இன்னும் இருக்காக்கா?
இன்னும் நிறைய இருக்காண்டாமா. பேல் நிறைய இருக்குது.
ஏய், இங்கே பாருங்க,
காலியாக காலியாக தீபாவளி வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இங்கே பாருங்க இப்போ அந்த கலெக்ஷன்ஸை அந்த கோடி டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ஹூடி டைப் மாதிரி. ஆமாம்,
அந்த கூடி டைப்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்குது. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குது. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெட் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வித் லைனிங்கோடயே வந்துடுது. வெறும் இரநூறுபாய்க்கு இங்கே பார்த்தீங்களா? எல்லாமே பிராண்டட் லுக்கும். நீங்கள் ஒரு பெரிய பெரிய மால் போறீங்க, ஒரு ஜுடியோ போறீங்கன்னா அங்கே என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்களோ அந்த மாதிரியான கலெக்ஷன்.
தீபாவளி வரைக்கும் டூ ஹண்ட்ரட் டாப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. தீர தீர போட்டுக்கிட்டே இருப்போம், வந்து வாங்கிட்டே இருக்கலாம்.
ஓகே, இந்த டாப்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க.
ஆ மேடம், அந்த பலூன் டைப் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் கீழே.
ஆ சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும். அண்ட் தீபாவளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் தான், சூப்பரான கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்ன ப்ரைஸஸ்க்காக இருக்கு?
ஆமாம், த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்மளுக்கு. எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையும் இருக்குது.
ஓகே, இருக்கு
அந்த குவாலிட்டி அதுக்கேற்ற ப்ரீமியம் மாதிரி அது மாதிரி ஓடிடும்.
இருக்கும். ஓகேக்கா, என்னென்ன சைஸஸ் அக்கா?
ஆமாம், இது M L X L double X L.
Double X L. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது உங்களுக்கு வந்து டாப்ல வந்து ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி காமிச்ச இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பட்டு டைப்ல இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பராக இருக்கு. தீபாவளிக்காக இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அழகான ஒரு மல்டி கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. லைனிங் வந்துடும் இல்லக்கா?
ஆ லைனிங் வருதுடாமா.
வித் லைனிங்கோடயே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப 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 அழகா இருக்கு. டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். நான் ஒரு பீஸ் நான் உங்களுக்கு வச்சே காமிக்கிறேன்.
நம்ம இதுக்கேற்ற மாதிரி நம்ம பாட்டம் வேர் ஷிம்மர் பேண்ட்ஸ் நிறைய இருக்குது இருக்குடாமா.
உங்ககிட்ட இருக்கு. இங்க பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ஓகேங்களா? இது ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்றதுக்காக நம்ம இந்த இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர். இங்க பாருங்க, ரொம்ப அழகான நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் கலெக்ஷன்ஸுங்க அது. இது பாருங்களேன், நெக் பேட்டர்ன். இது பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நெக் பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து டிசைன்ஸ் வந்துடுது. அதுலேயே வந்து ஒரு கலர். இந்த மாதிரி தீபாவளிக்காக நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து வந்திருக்குங்க. இங்க பாருங்க, செலக்டடான கலெக்ஷன்ஸாக ரொம்ப யூனிக், ஆ அதான் யூனிக்கான கலெக்ஷன்ஸாக எலகண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸாக நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. வாவ், எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்க. ஸோ அடுத்து நம்ம காமிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸு. அக்கா இதோட ப்ரைஸ் சொல்லலாமா?
த்ரீ ஃபிஃப்டி தாம்மா.
த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இதோட ப்ரைஸ். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ். இதில் வந்து கலர்ஸ் நான் காமிச்சிருப்பேன். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். சைட் ஓப்பன் குர்த்திஸ்ங்க எல்லாமே.
எல்லாம் சைடு ஓப்பன் தான்.
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஓப்பன் குர்த்திஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நெக் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரோப் கூட நான் உள்ளே வச்சு காமிக்கிறேன். இதோட நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்து ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்ங்க அது. டாப் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகழகான டிசைன்ஸ் பார்த்தீங்களா? நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸி டைப் வந்து ஒரு அனார்கலி குர்த்திஸ் இது. அக்கா இதில் என்னென்ன சைஸஸ் அக்கா இருக்கும்?
ஆமாம், இது டபுள் எக்ஸல் தான் ஃபுல்லாக. டபுள் எக்ஸலுக்கு நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க. இது டபுள் எக்ஸல் நிறைய இருக்குடா.
நிறைய பேர் கேட்குறாங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸ்ங்க அது. நல்ல ஒரு லாங், நல்ல ஒரு ஃப்ளேர் இருக்கக்கூடிய சூப்பரான குர்த்திஸு. அதில் உள்ள நீங்கள் கலர்ஸ் எல்லாமே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு.
அண்ட் அடுத்து வந்து ஒரு கலர் வருது. பர்சனலி இது ரொம்ப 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 அழகாக இருக்குது. இது வந்து சைடு ஓப்பன் குர்த்திஸ் நான் வச்சு காமிக்கிறேன். சைடு ஓப்பன் குர்த்திஸ் அப்படின்றதுக்காக முட்டிக்கு மேலே வரைக்கும், முட்டிக்கு மேலே அந்த மாதிரி கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ லாங்காக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்குங்க அது. இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் ரொம்ப சூப்பர்பான கலர் இது. வாவ், இதுவுமே பாருங்க. ஸோ இந்த கலருக்கு இதில் வந்து அந்த பிளாக் கலரில் த்ரெடட் ஒர்க் வர்றது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலரையே அப்படியே என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸும் பாருங்க. ஸோ தீபாவளிக்காக நிறைய பேர் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. நல்ல ப்ரீமியம் லுக் கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து, எனக்கா த்ரீ ஃபிஃப்டி தானே, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே உங்ககிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது.
த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுடாமா.
உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதுனாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் உள்ள டிசைன்ஸ் பார்த்தீங்களா, நல்ல ஒரு அழகான ஒரு நீட்டான ஒரு லுக்குங்க. இதுக்கு வந்து நம்ம சில்வர் சிம்மர் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்ல.
ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம்,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் சிம்மர் போட்டிங்கன்னா உங்ககிட்டயே வந்து சிம்மர்ஸ் எல்லாமே இருக்குல்லக்கா?
எல்லாமே இருக்குடாமா.
பேண்ட்ஸ் சிம்மர்ஸ் இதெல்லாம் என்னென்ன சைஸஸ்லக்கா இருக்குது?
ஆமாம், எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்டா.
ம் M L X L double X L.
Double XL
இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே.
சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சிம்பிளாக உங்களுக்கு வந்து நல்ல நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்.
எல்லாத்துலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குடாமா. சும்மா நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்கோம்.
ம் ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ்.
நிறைய கலர்ஸ் இருக்கா. எல்லாம் ஃபுல்லி Embroidery work.
ஆ இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இதில் உள்ள நெக் பேட்டர்ன் பாருங்களேன். ஒரு ரெண்டு ரெண்டு குருவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. பர்சனலி இந்த ஒரு கலருக்கு அதுக்கும் ஸோ இந்த த்ரெட்டட் ஒர்க் அந்த இந்த பிரிண்டட் டிசைன்ஸ்க்கு அதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இல்லை கலர்ஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு கலர்ஸ்னு, சூப்பர் சூப்பரான கலர்ஸ். அதுலேயே வந்து ஒரு நேவி ப்ளூ கலர் கூட இருக்குது. வாவ், அடுத்து பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஈ செம்மையாக இருக்குது.
ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும்.
அதுலேயே கலர் பாருங்க. ஆ
தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சில பேர் ரொம்பவும் ரொம்ப ஜிகு ஜிகுன்னு போட மாட்டாங்க.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இது ப்ரைஸ் இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னக்கா?
ஆமாடாம்மா, த்ரீ ஃபிஃப்டி தான், அதுக்கு மேலே வராதுடாம்மா.
ம் இங்கே பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இவங்க கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸு.
இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு லுக் பாருங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். மொத்தம் நம்ம வந்து ஃபோர் கலர்ஸ் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். எதுவுமே வந்து ஷார்ட்டே கிடையாதுங்க. சைடு ஓப்பன் குர்த்திஸாக இருந்தாலுமே ஷார்ட் குர்த்திஸே கிடையாது. எல்லாமே நல்ல லாங்கான லாங்காக இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் இது எல்லாமே. அக்கா சைஸஸ் அக்கா?
ஆமாம், இது வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தாம்மா.
L X L and double X L.
Double X L.
சூப்பராக இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்குடாம்மா. எல்லாத்துலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
எல்லாத்துலேயுமே நிறைய ஓ, இந்த நாலு கலர்ஸ் மட்டும் இல்லையா?
இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்கா.
நான் இப்போ நாலு கலர்ஸ் இருந்தான்னு சொன்னேன், இன்னும் கலர்ஸ் இருக்காம்ப்பா.
ஆ, கலர்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்ல ஒரு ஒயிட் கலர் சிம்மர் ஒரு ஒயிட் கலர் லெகின்ஸ் இல்லை பெலசோ பேண்ட்ஸ் எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
ஏ
ஏன் ஜீன்ஸ்க்கு கூட நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம்.
ரொம்ப அழகா இருக்கும்.
ஜீன்ஸ் உங்ககிட்ட இருக்குல்ல?
இருக்குடாமா.
இருக்குது, ஜீன்ஸுமே உங்ககிட்ட இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, தீபாவளிக்காக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்மளோட எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்ல எக்கச்சக்கமாக செலக்டடான கலெக்ஷன்ஸில் ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. டேரெக்டாக வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதான் உங்கள் வெளியே டேரெக்டாக வந்து வாங்குறவங்க இருக்காங்களா, ஆன்லைனில் வாங்குறவங்க இருக்காங்க?
ரெண்டு பேருமே ஈக்குவலாக அதிகமாக இருக்காங்கடா.
ஈக்குவலாக அதிகமாக இருக்காங்க.
ஆமாம், சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்ஸ். இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் த்ரீ பீஸ் செட்ஸு.
ம் ஆமாடாம்மா. இது ஆக்சுவலாக ரெண்டு துப்பட்டா மாதிரி இருக்கும்.
ஓ
ஆக்சுவலாக இந்த மாதிரியும் ஒரு துப்பட்டா இருக்குது, சாதாரண பிளெயின் துப்பட்டாவும் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓ, இப்படி போட்டுப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி. எஸ்,
கரெக்டாக போட்டிருக்கேனா?
கரெக்ட் தான், கரெக்டு தான்.
போட்டிருக்கேனாப்பா நான்.
ஆ
ஸோ இந்த ஹேங்கர் எடுத்து வச்சு காமிக்கலாம். இந்த மாதிரி கரெக்ட்
ஆ ஆமாடாம்மா. இதுக்கு சாதாரண துப்பட்டாவும் நீங்கள் போட்டுக்கலாம், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். பிளைன். ஓகே, இது வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிளைன் துப்பட்டா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சராரா பேண்ட்.
ஷராரா பேண்ட்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சராரா டைப். பர்சனலி எனக்கு இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி போ ஷால் போடுறது நல்லா இருக்கு, அழகாக இருக்கு.
ஆமாம், குட்டீஸ் எல்லாம் அந்த மாதிரி போடுவாங்கடா, நல்லாயிருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கு. இதில் உள்ள கலர்ஸ் அக்கா இல்லை வேறையா?
ஆமாடாம்மா. இது க்ரீன்றாமா, அதே தான்டாம்மா.
அது அதே தான், அதே தான் கலர்ஸு, Colours difference.
ஆமாம், கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
So அதே தான். அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் அதே தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு வந்து கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது அக்கா அதே தான்.
ஆ இதுவும் அதே தான்டா, அந்த மாதிரி.
வா, சூப்பராக இருக்குது. தமிழில் எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் காமிக்க மறந்துட்டேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா? வெறும் இரநூறுபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸு. இப்போ காமிச்ச ஸ்கர்ட் சொன்னீங்கல்ல நீங்கள்?
ஆமாடாமா, காட்டன் ஸ்கர்ட்டு, ஜார்ஜட் ஸ்கர்ட்டு எல்லாமே இருக்கா நம்மக்கிட்ட.
ஆ ம்
டெனிம் ஸ்கர்ட்டு எல்லா விதமாக இருக்கா. எது வேணால் நம்ம எதோட வேணால் பேர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பலாசோ பேண்ட்ஸு, ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்றதுக்காகவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லா இந்த எத்தனிக் வேர் ஃபுல்லாகவே நம்ம வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாம் குர்த்தி செட்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம்.
பார்த்தேன். ஆ கொண்டு வந்திருக்கீங்க.
Three sets, two sets, single kurti, shimmer pant, leggings எல்லாமே இருக்கா நம்மக்கிட்ட. வந்தால் அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம், இல்லை வெஸ்டர்ன் வேரும் வாங்கிக்கலாம்.
எல்லாமே இருக்கு,
தீபாவளி வரைக்குமே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டூ ஹண்ட்ரட் ஆஃபர் வந்து தரப்போகிறோம்.
தர போறீங்க.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். தீபாவளி வரைக்குமே டூ ஹண்ட்ரட் ஆஃபர் தர போகிறாங்க. அண்ட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகான குர்த்திஸ் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் நான் ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது தெரியும். ஓகேக்கா, தீபாவளி வரைக்குமே கொரியர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குல்ல?
ஆ கொரியர் ஆப்ஷன் இருக்குடாமா.
ஓகே,
முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா லாஸ்ட் மூமெண்ட்ல வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், எடுக்க மாட்டாங்க கொரியர்.
நல்லா இருக்கும். லாஸ்ட் ஆமாம், கொரியர் வந்து எடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஓகே, இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேர்ட்டி பர்சன்டேஜ் கலெக்ஷன்ஸ் தாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் காமிக்கவே இல்லை. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எதுவுமே காமிக்கவே இல்லை. டேரெக்டாக வாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடலாமாக்கா?
பாய்.
பாய்.